Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, tenth standard science புக்கில் உள்ள யூனிட் எயிட் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சுருக்கமாக விடையளி, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். சிக்ஸ்த் ரோமன் சுருக்கமாக விடையளி. இது கீழே வந்து மொத்தம் ஃபோர் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபஸ்ட் கொஸ்டின், ஏ என்பது செம்பழுப்பு உலோகம். இது ஓ டூ உடன் வினையுற்று லெஸ் தென் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலையில் பி என்ற கருமையான சேர்மத்தை உருவாக்கும். கிரேட்டர் தென் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலையில் ஏ ஆனது சிவப்பு நிற சியை உருவாக்கும் எனில் ஏ பி சி என்னவென்று வினைகளுடன் விளக்குக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீனில் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீனில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் இது வந்து எழுதிக்கோங்க. ஏ வந்து தாமிரம், பி வந்து குப்ரிக் ஆக்ஸ் ஆக்சைடு, சி வந்து குப்ரஸ் ஆக்சைடு. இதுலேருந்து இது வரைக்கும் இது எழுதி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து சுருக்கமாக விடையிலே ஒன்குள்ள answer. Next second question, A என்பது வெள்ளியின் வெண்மை கொண்ட உலோகம். ஏ ஆனது ஓ டூ உடன் எயிட் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் வினைபுரிந்து பியை உருவாக்கும். ஏயின் உலோக கலவை விமானத்தின் பாகங்கள் செய்ய பயன்படும். ஏ மற்றும் பி என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீனில் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீனில் இதுலேருந்து இது வரைக்கும். அதுக்கப்புறம் இதை எழுதிக்கோங்க. A aluminium, B aluminium oxide. இது வந்து சுருக்கமான விடையில் உள்ள செகண்ட் ஆன்சர் தான். இதை ஃபஸ்ட் எழுதிட்டு இதை லாஸ்ட்டில் எழுதணும். இதுதான் வந்து சுருக்கமான விடையிலே டூக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், துரு என்பது என்ன? துரு உருவாவதன் சமன்பாட்டை தருக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீனில் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீனில் இதுலேருந்து இது வரைக்கும் சுருக்கமாக விடையிலே த்ரீக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், இரும்பு துருப்பிடித்தலுக்கான இரு காரணங்களை தருக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டியில் இடம் இருக்குது, அதில் எழுதிக்கோங்க. இதுதான் சுருக்கமாக விடையிலே ஃபோர்க்குள்ள ஆன்சர். வளிமண்டலத்தில் உள்ள ஈரக்காற்று, இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து இரும்பும் வளிமண்டல ஈரப்பதமும் நேரடி தொடர்பு. இது அப்படி எழுதி வச்சுக்கோங்க. இதை வந்து சுருக்கமாக விடையிலே ஃபோர்க்குள்ள ஆன்சர்.
யூனிட் எயிட்டில் உள்ள சுருக்கமாக விடையளி ஃபோர் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் எயிட்டில் உள்ள விரிவாக விடையளி அதில் கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.